அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்பாவையின் மூன்றாவது பாசுரம். இந்த மூன்றாவது பாசுரத்தில் Andal கூறியிருக்கக்கூடிய வாழ்வியல் உண்மைகள் என்ன என்பதை பார்ப்போமா? Onghi Ulagalandha Uttaman பேர்பாடி நாமும் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கின்றார். திருப்பாவையில் Andal மிக அதிகமாக சொல்லக்கூடிய அவதாரம் Vamana அவதாரம். அதைத்தான் இங்கும் Onghi Ulagalandha Uttaman, உலகளந்த பெருமானாக எம்பெருமான் இருக்கின்றார் என்கின்றார். நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் Onghi Ulagalandha உத்தமனாக இருக்கக்கூடிய எம்பெருமானினுடைய புகழை பாடி நாம் Paavai Nombu எடுக்கின்ற பொழுது என்னென்ன நன்மைகள் எல்லாம் விளையும் என்கின்றார். பொதுவாக நாம் எடுக்கக்கூடிய விரதம் என்பது நமக்கு மட்டுமே நன்மை தரக்கூடியதாக, சுயநலம் உடையதாக இருக்கக்கூடாது. நன்மை என்பது உலகியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும். எனவே தான் Andal இங்கு கூறுகின்றார், இந்த Paavai Nombu நாம் எடுத்தோம் என்றால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து என்கின்றார். இந்த உலகிற்கு, நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிற்கு பஞ்சம் ஏற்படாத வகையில் மழையானது பொழியுமாம். அதைத்தான் இங்கு Andal கூறுகின்றாள், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகல. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வயல்களில் எல்லாம் மீன்கள் துள்ளி விளையாடுமாம். எப்படி? விரதம் எடுப்பதன் மூலமாக மனித உயிர்கள் மட்டுமல்ல, பிற உயிர்கள் கூட இந்த நாட்டில் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இங்கு தெரியப்படுத்துகின்றார். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, ஒரு அழகான கருங்குவளை மலரில் ஒரு வண்டு எப்படி அமர்ந்திருக்குமோ, இதற்கு உவமையாக என்ன சொல்லி இருக்கின்றாள் தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய அந்த வடபத்திரசாயி பெருமானினுடைய கண்கள் மிக அழகு. சென்று பார்த்தவர்களுக்கு மட்டுமே, அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் அதன் அழகு எப்படி என்பது. அதைத்தான் ஆண்டாள் இவ்வரிகளில் கூறுகின்றாள். அந்த தாமரையில் வண்டு எப்படி அமர்ந்திருக்குமோ அது போல தாமரை போன்ற முகம் எம்பெருமானினுடையது, அந்த கண்கள் என்பது வண்டினை போன்றது என்கின்றாள். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி. கோகுலத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுக்கள் எல்லாம் தனக்கென்று பாலை வைத்துக் கொள்ளாதாம். அங்கு இருக்கக்கூடிய ஆயர்களுக்கு, அங்கு இருக்கக்கூடிய யாதவர்களுக்கெல்லாம் குடம் நிறைய பாலை கொடுத்து கொண்டே இருக்குமாம். அதைத்தான் இங்கு சொல்கின்றாள். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கின்றார். இது போன்ற ஒரு நாடு வளமுடையதாக செழிப்புடையதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் பாவை நோன்பு எடுக்க வேண்டும் என்கின்றார். எப்பொழுதுமே நம்முடைய வேண்டுதல் என்பது நமக்கானதாக மட்டுமே இருக்கக்கூடாது. அது உலகம் சார்ந்ததாக, நன்மை சார்ந்ததாக, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்ற வாழ்வியல் தத்துவத்தை நமக்கு இங்கு உணர்த்துகின்றாள் ஆண்டாள். அதுபோல அவள் வாமன அவதாரத்தை மிக அதிகமாக பல பாசுரங்களில் சொல்லி இருப்பதற்கான காரணமும் உண்டு. ஹிரண்ய கசிபுவை அழிக்க வேண்டும் என்றால் நரசிம்மராக அவதாரம் எடுக்க வேண்டும். ராவணனை அழிக்க வேண்டும் என்றால் ராமனாக அவதாரம் எடுக்க வேண்டும். ஆனால் மாபலி சக்கரவர்த்தி போன்று அவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணவத்தையும் பேராசையையும் அழிக்க வேண்டும் என்றால் யாசகம் பெறக்கூடிய ஒரு சாதாரண அந்தண சிறுவனாக அவதாரம் எடுக்க வேண்டும். இதுவே வள்ளுவர் சொல்வது போல, இதனை இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பார். யாரை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டுமோ அவர்களை அந்த விதத்தில்தான் நாம் எதிர்கொள்ள முடியும் என்பதை நமக்கு வாமன அவதாரம் மிக அழகாக எடுத்து காட்டுகின்றது. வாமன அவதாரத்தை போலவே ஆண்டாளும் எம்பெருமானின் அருளை பாவை நோன்பின் மூலமாகவே எடுக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த நோன்பிற்காக தம்முடைய தோழிமார்கள் அனைவரையும் எழுப்புகின்றார். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியல் உண்மைகள் குறித்து நாளை காண்போம். நன்றி, வணக்கம்.